திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகத்துல கீர்த்தி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். என்னுடைய இருளை ஏறத் துறந்தும், என்னோட ஆணவ இருளை முழுவதுமாக துடைத்தவன் அவன். இறைவன் பல்வேறு உலகங்கள், பல்வேறு காலங்கள், பல்வேறு உயிர்கள், இதை எல்லாத்தையும் படைத்து காத்து அழிக்கின்ற அந்த பரம்பொருள் என்றும் எங்கும் நிறைந்துள்ள மிகப்பெரிய பேராற்றல். அப்படிப்பட்ட பேராற்றல் கொண்ட இறைவன் மாணிக்க வாசகரின் ஆணவ இருளை ஒரே கணத்துல போக்குறார். இருளை ஏறத் துரத்தல் என்பது திருப்பெருந்துறையில மாணிக்க வாசகருக்கு கிடைச்ச ஒரு அனுபவம். சாதாரணமா ஆணவ இருளை போக்குறதுக்கு சரியை, கிரியை, யோகம், ஞானம் இந்த வழிகளை எல்லாம் பின்பற்றணும். அப்படி பின்பற்றியும் ஒரே பிறப்புல இந்த ஆணவ இருள் முழுமையா போகுமா அப்படின்னா அதுவும் இல்லை. இப்படி இருக்கும்போது மாணிக்க வாசகருக்கு சரியை, கிரியை, யோகம், ஞானம் இது எதையுமே பின்பற்றாம ஆணவ இருள் எப்படி போச்சு? இதுக்கு மாணிக்க வாசகரே பதில் சொல்றாரு. திருப்பெருந்துறையில் குருவாய் எழுந்தருளி வந்தவன் என்னோட ஆணவ இருளை ஒரே கணத்துல ஒரேடியா போக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. இதைத்தான் என்னுடைய இருளை ஏறத் துறந்தும் அப்படின்னு மாணிக்க வாசகர் அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. அடியார் உள்ளத்து அன்பு மீதூர, அடியார் உள்ளத்து அன்பு மீதூர அப்படின்னா அன்பர்களின் உள்ளத்தில் அன்பு பொங்குமாறு செய்து குடியாய் கொண்ட கொள்கையும் சிறப்பும், அதையே தன் இருப்பிடமாக கொண்ட சிறப்புடையவன் அவன் அப்படின்னு சொல்றாரு. அன்பு மீதூறும் அடியார்கள் அப்படின்னா இந்த அடியார்களுடைய அன்பு வினாடிக்கு வினாடி வளர்ந்துகிட்டே போகுமாம். இதையே சேக்கிழார் ஒரு பாடல்ல சொல்லியிருப்பாரு, கூடும் அன்பினிற் கும்பிடலே அன்றி. அதாவது மனசுல கூடி வரும் அன்புனாலத்தான் இறைவனை கும்பிடுறோமே தவிர வேறு எதுக்காகவும் கும்பிடல அப்படின்னு. இறைவன் விரும்பும் கோவில் உள்ள கோவில் மட்டும்தான், அங்க மட்டும்தான் அவர் குடிபோக விரும்புவாரு. அன்பர்கள் உள்ளத்துல அன்பு பொங்குமாறு செய்து அங்கேயே குடியிருப்பாராம். இதைத்தான் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு சொல்றோம். இதைத்தான் மாணிக்கவாசகர் அடியார் உள்ளத்து அன்பு மீதூர குடியாய் கொண்ட கொள்கையும் சிறப்பும் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்கார். அடுத்து மன்னும் மாமலை மகேந்திரம் மதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும்.
படைப்பு காலத்துல எப்போதும் உள்ள மகேந்திர மலையிலிருந்து நீ வேதத்தை சொல்லி அருளினாய். வேதங்களின் பொருளை உமையம்மைக்கு உபதேசம் செய்தார். படைப்பு காலத்துல ஆகமத்தை இறைவன் தோற்றுவித்து பிரணவர், அனந்த தேவர் இவங்களுக்கு சொன்னாரு அப்படின்னு வரலாற்று ஆகமங்கள் சொல்லுது. உமையம்மைக்கு ஆகமம் சொல்லியத திருமந்திரமும் திருத்தொண்ட புராணமும் சொல்லுது. இந்த பழைய வரலாற்று சான்றுகளை கொண்டுதான் மாணிக்க வாசகர் சொன்ன ஆகமம் அப்படின்னு சொல்லியிருக்கார். படைப்பு காலத்துல சொல்லி அந்த ஆகமங்களை நமக்காக மகேந்திர மலையில் இறைவன் வெளிப்படுத்தி அருளினாராம். இந்த மகேந்திர மலை எங்க இருக்கு அப்படின்னா பொதிகைக்கு தெற்கே இருக்கு அப்படின்னு வால்மீகி ராமாயணம் சொல்லுது. இதைத்தான் மாணிக்க வாசகர் மண்ணும் மாமலை மகேந்திரம் அதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. இதுதான் இந்த தீ கீர்த்தி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கம். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.